அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா, வேலைவாய்ப்பு தொடர்பான செய்திகள் செய்தித்தாள்ல வரத வந்து ஒரு கம்பைலேஷனா இங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கெங்க என்ன மாதிரியான வேலைவாய்ப்புகள் அவைலபிளா இருக்கு, அது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. இன்கேஸ் உங்களுக்கு யூஸ் ஆகலைனாலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரியா? ஸோ இன்னைக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா, தேசிய பாதுகாப்பு அகாடமி, நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமில ஒரு 394 பணியிடங்களுக்கு வந்து அறிவிப்பு வெளியாயிருக்கு. கல்வி தகுதி வந்து +2 முடிச்சிருந்தா போதும். டிஃபென்ஸ்ல வேலை. சரிங்களா? தேர்ச்சி முறை அப்படிங்கிறது எழுத்து தேர்வு, அதன் பிறகு நேர்முக தேர்வு இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி நாள் வந்து 30/12/2025. UPSC வெப்சைட்ல வந்து நீங்க அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். சரியா? அடுத்தது Rail India Technical Economic Service நிறுவனம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்ட்ராக்ட் ஜாப்க்கான ஒரு ஒப்பந்த பணியாளர்களுக்கான அழைப்பு வந்திருக்கு. 150 பணியிடங்கள். டிப்ளமா முடிச்சிருந்தா போதும். 18 to 40 age குரூப்ல இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து கேட்பாங்க. இந்த நீங்க அப்ளை பண்ணக்கூடிய பிரிவில் ஒரு 2 வருஷமாவது ஒர்க் பண்ணிருக்கணும். அதுக்கான சான்றிதழ் இருக்கணும். எழுத்து தேர்வு இருக்கும், அப்புறம் சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் 30/12/2025. RITES அப்படிங்கிற இந்த வெப்சைட்ல அப்ளை பண்ணணும். அடுத்தது தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கி, மாநில தலைமை கூட்டுறவு வங்கி, அதுல உதவியாளர் அப்படிங்கிற பிரிவுல நமக்கு வந்து 50 வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பிஇ முடிச்சிருக்கோம், ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கலாம். அது இல்லாம கூட்டுறவு பயிற்சி வந்து இருக்கணும். சரியா? ஏஜ் கேட்டகரி உங்களோட கம்யூனிட்டி பேஸ் பண்ணி மாறும், அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. எக்ஸாம் எப்படி இருக்கும்னா எழுத்து தேர்வு இருக்கும், அதுக்கப்புறமா இன்டர்வியூ நேர்முக தேர்வு இருக்கும். 31 டிசம்பர் லாஸ்ட் டேட். இந்த வெப்சைட்ல நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது தமிழக சுகாதாரத்துறையில வந்து பாத்தீங்கன்னா ஃபீல்டு அசிஸ்டன்ட் அப்படிங்கிற பிரிவுல 41 காலி இடங்கள் வந்து இருக்கு. +2 முடிச்சிருக்கணும். அது இல்லாம ஓராண்டு மெடிக்கல் லேப் டெக்னாலஜி வந்து படிச்சிருக்கணும். ஸோ இதுலேயும் வயது வரம்பு caste, I mean community based பண்ணி மாறுது. ஸோ அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது தேர்ச்சி முறை அப்படிங்கிறது சான்றிதழ் சரிபார்ப்பு, விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் 29/12/2025. மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வெப்சைட்ல நீங்க அப்ளை பண்ணணும். அடுத்தது GST மற்றும் மத்திய கலால்துறை அலுவலகம் விளையாட்டு வீரர்களுக்காக ஒரு 20 இடங்கள், இந்த கிரிக்கெட்டு, கால்பந்து இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஸ்டேட் லெவல் சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பணிகள் வந்து இருக்கும். சரியா? 10ஆம் வகுப்பு, +2 அல்லது டிகிரி எது முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த விளையாட்டு சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது தேவைப்படும். 18லேருந்து 27 வயசுக்குள்ளவங்க அப்ளை பண்ணலாம். சான்றிதழ் கூடுதல் தகுதி கொடுத்திருக்காங்க. சர்வதேச, தேசிய, பல்கலைக்கழக விளையாட்டுகளில் சான்றிதழ் வந்து இருக்கணும். தேர்ச்சி முறையே பார்த்தீங்கன்னா ஒன்லி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மட்டும்தான். சான்றிதழ் இருந்தா எடுத்துப்பாங்க. ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் 7/1/2026. GST Chennai அப்படிங்கிற வெப்சைட்ல அப்ளை பண்ணணும். அடுத்தது பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனம் DRDOல வந்து பார்த்தீங்கன்னா 764 காலி இடங்கள் இருக்கு.
கிட்டத்தட்ட ஐடிஐ, டிப்ளமா, பிஎஸ்சி படித்தவங்களுக்கான வேகன்சிஸ் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 18 to 28 age குரூப்பில் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். தேர்ச்சி முறை ஆன்லைன் தேர்வு, ட்ரேட் தேர்வு, அடுத்ததாக சான்றிதழ் சரிபார்ப்பு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும். January 1, 2026 தான் லாஸ்ட் டேட்டு. இந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒப்பந்த பணியாளர்கள் கிட்டத்தட்ட 22 பணியாளர்களுக்கு வந்து அழைப்பு வந்திருக்கு. ME, MTech, MSc, BSc, diploma முடித்தவங்களுக்கு இந்த வேலை இருக்கும். சான்றிதழ் சரிபார்ப்பு, அதுக்கப்புறமா இன்டர்வியூ இருக்கும். அண்ணா யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் 31/12/2025. அடுத்ததாக மத்திய அரசின் தேசிய புவி இயற்பியல் ஆராய்ச்சி மையம் 12 பிரிவுகள், ஐ மீன் 12 காலியிடங்கள் இருக்கு. +2 முடிச்சிருந்தாலே போதும். ஓகேவா? 18 to 25 அப்படிங்கிறது ஏஜ் கேட்டகரி. தேர்ச்சி முறை ட்ரேட் தேர்வு, அடுத்தது எழுத்து தேர்வு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் 5/1/2026. இந்த வெப்சைட்ல நீங்கள் அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்திய ராணுவ அகாடமி, ராணுவத்திலேருந்து பார்த்தீங்கன்னா 451 காலியிடங்கள் வந்து இருக்கு. ஏதாவது ஒரு டிகிரி அல்லது பிஇ பிடெக் முடிச்சிருந்தாலும் ஓகே தான். ஏஜ் கேட்டகரி 20லேருந்து 24. எழுத்து தேர்வு இருக்கும். அதுக்கப்புறமா ஃபிட்னஸ் டெஸ்ட் வந்து இருக்கும். சரியா? விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் 30/12/2025. இதையும் நீங்கள் யூபிஎஸ்சி வெப்சைட்டில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நிறைய வேலை வாய்ப்புகளை வந்து பார்த்துருக்கோம். நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.